அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதி லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அன்பிற்குரிய சகோதரிகளே, எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்களும் தூய எண்ணத்துடன் செயல் ரீதியாக நம்ம செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளுமே உள்ளது. இவ்வாறு செயல் வடிவில் நம்ம செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளில் முதன்மையானதுதான் தொழுகை. தொழுகை என்பது இறைவனுக்காக ஒவ்வொரு முஹ்மீனும் ஒரு நாளைக்கு குறித்த நேரத்தில் குறிப்பிட்ட முறையில் ஐவேளை செய்ய வேண்டியது நம்முடைய கட்டாய கடமையாகும். முஸ்லிம்கள் கடைபிடிக்க வேண்டிய கடமைகளில் ஒரு முதன்மையானதும் முக்கியமானதுமே தொழுகை. அதுதான் முஸ்லீமோட அடையாளமே. முஸ்லீமோட அடையாளம் என்னது? தொழுகை தான். தொழுகையின் முக்கியத்துவம், அதை விடுவதனால ஏற்படும் நம்ம நஷ்டங்கள், இது ஏராளமான அல்லாஹ்வின் திருமறை வசனங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளும் நமக்கு விளக்குகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவரின் வீட்டு வாசலில் ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் அவர் தினமும் ஐந்து முறை குளிக்கிறார். அவர் மேனியில் இருக்கிற அழுக்கிலிருந்து ஏதும் எஞ்சி இருக்குமா என கூறுங்கள் என்று நபி தோழர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அவரின் அழுக்குகளில் எதுவுமே சிறிதளவும் எஞ்சிருக்காது என நபி தோழர்கள் கூறினர். இதுதான் ஐவேளை தொழுகைக்குரிய உவமையாகும். இதன் மூலம் அல்லாஹ் வந்து நம்முடைய பாவங்களை அகற்றுகிறான் என்று அவர் கூறினார். உடலை அழுக்கிலிருந்து தூய்மைப்படுத்தும் ஆற்றுக்கு தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணமாக காட்டியுள்ளார். பாவ பரிகாரம் பண்றதுக்கு நீ உடலை வருத்தணும், நீண்ட தூரம் பயணம் செய்யணும், பாவ கடனை தீர்க்க வேண்டும் என்றெல்லாம் கூறாமல் வீட்டு வாசலில் ஓடுகின்ற நமக்கு எளிதில் நமக்கு புரியக்கூடிய ஆற்று நீர் உடலை தூய்மைப்படுத்துவது போல நம்ம எந்த ஒரு விலையும் கொடுக்காமல் மிக பெரும் சிரமம் இல்லாமல் நாம் தொழும் தொழுகை தான் நம்ம செய்யக்கூடிய பாவங்களை போக்கும் மருந்தாக உள்ளது என்று கூறியுள்ளார். மேலும் தொழுகை வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையை விட்டும் நம்மளை தடுக்கும். இஹ்சான் என்றால் என்ன என்று நபி அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கும்போது, தொழுகையில் அல்லாவை நீ பார்க்காவிட்டாலும் அவன் உன்னை பார்க்கிறான் என்று எண்ணி நீ அவனை பார்ப்பது போன்று வணங்குவதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் அளித்தார்கள். நம்ம என்னதான் செஞ்சாலும் இறைவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு மனிதனிடத்தில் வந்து விட்டாலே பாவங்கள் செய்ய அவன் அஞ்சுவான். மேலும் மறுமை நாளில் வெற்றி பெற்று சொர்க்கத்திற்கு செல்பவனை பற்றி அல்லாஹ் கூறும்போது, கத் அஃப்லஹ மன் தஸக்கா வ தக்கர ஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா.
தூய்மையாக வாழ்பவன் வெற்றி பெற்றான், அவன் தனது இறைவனின் பெயரை நினைத்து தொழுதான் என்று குர்ஆன் வசனம் நமக்கு கூறுகிறது. அதாவது பாவங்களை கழுவி தூய்மைப்படுத்தும் வழிமுறையாக தொழுகையை இந்த வசனத்தில் இறைவன் நமக்கு விளக்கியிருக்கிறான். தொழுகையின் முக்கியத்துவத்தையும் பாவத்தை இல்லாமலாக்கும் அழகிய வழிமுறையும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. யார் எனது ஒழுவை போன்று ஒழு செய்து வேறு எந்த எண்ணங்களுக்கும் இடம் தராமல் இரண்டு ரக்கை தொழுவாரோ அவருக்கு அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நம்ம சாதாரணமாக ஒரு ரெண்டு ரக்காய் தொழுதா பாவ மன்னிப்பு கிடைக்கிறது அப்படின்னா, ஐந்து வேளையும் தொ தொழுகையும் நிறைவேற்றினால் ஆற்றில் ஐந்து தடவை குளித்து நம்ம உடலை தூய்மை செய்வது போல நம்மளுடைய பாவங்களும் அழியும் என்பது நமக்கு தெளிவாகிறது. தொழுகையினால் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம உதாரணமா பார்க்கலாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருந்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் தண்டனைக்குரிய ஒரு குற்றமை செய்து விட்டேன், ஆகவே என் மீது தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்றார் அவர், அந்த மனிதர். அப்போ அவர் செய்த குற்றம் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எதுவுமே விசாரிக்கல. தொழுகை நேரம் வந்து விட்டது. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து தொழுதார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்த பிறகு நபியை நோக்கி அந்த மனிதர் எழுந்து வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் தண்டனைக்குரிய ஒரு குற்றமை செய்து விட்டேன், ஆகவே அல்லாஹ்வின் வேதத்திலுள்ள ஒரு தண்டனையை எனக்கு நிறைவேற்றுங்கள் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து, எம்முடன் சேர்ந்து நீ தொழுதீர் அல்லவா என்று அந்த மனிதரிடம் கேட்கிறார். அப்போ அந்த மனிதர் வந்து, ஆமா நான் தொழுதேன் என்று சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவ்வாறாயின் அல்லாஹ் வந்து உனது பாவத்தை அல்லது உனக்கான தண்டனையை மன்னித்து விட்டான் என்று சொன்னார்கள். ஹதீஸ் புகாரியில இடம்பெற்றுள்ளது. ஒரு மனிதனை எவ்வாறு பக்குவப்படுத்துகிறது என்பதையும் நம்ம அறியலாம். பாவம் என்றால் பெரும்பாவங்கள் உட்பட எல்லா எல்லா அனைத்து பாவங்களுமே தொழுகையின் மூலம் மன்னிக்கப்படும் என்று நம்ம விளங்கிக் கொள்ளக்கூடாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஐந்து வேளை தொழுகைகள், அதாவது ஒரு ஜும்மால இருந்து மறு ஜும்மா அதுக்கு அவற்றிற்கு இடையில இருக்க ஏற்படும் பாவங்களுக்கு பரிகாரங்கள் ஆகும், அதுவும் பெரும் பாவங்கள் செய்யாதவரை தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு தொழுதால் மட்டும்தான் பாவங்கள் மன்னிக்கப்படுமா அப்படின்னு பார்த்தா இல்லை, தொழுகைக்குரிய அனைத்து முன்னேற்பாடுகளையும் நம்ம செய்யும் போதும் பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களை நோக்கி அவங்க கேட்குறாங்க, தவறுகளை மன்னித்து தகுதியை உயர்த்தும் செயல்கள் சிலவற்றை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா என்று நபி வந்து மக்களிடம் பார்த்து கேட்குறாங்க.
அப்போ மக்கள் வந்து ஆம் அல்லாஹ்வின் தூதரே கூறுங்கள் என்றார். அப்போ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆம், சிரமமான ஒரு சூழ்நிலையிலையும் உழுவை முழுமையாக செய்வதும் மற்றும் பள்ளிவாசல்களை நோக்கி அதிகமான காலடியை எடுத்து வைப்பதும் ஒரு தொழுகையை முடித்து அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து காத்திருப்பதும் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு தொழுகைக்காக நம்ம செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே நமக்கு நன்மையாக தான் அமையுது. தொழுகை வந்து பாவ பரிகாரமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் நம்ம சொர்க்கம் செல்வதற்கு துணையாகவும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து என்னை வந்து சொர்க்கத்தில் சேர்க்கும் ஒரு செயலை வந்து எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போது நீ- நீர் வந்து அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனுக்கு எதையுமே நீ இணையா வைக்கக்கூடாது, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத் கொடுக்கணும், உறவினர்களுடன் இறுக்கமாக ந- நடக்க வேண்டும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அதாவது நம்ம அல்லாஹ்வுக்கு நிகராக யாரையும் எதையுமே இணை வைக்கக்கூடாது என்ற கட்டளைக்கு அடுத்தபடியாக சொர்க்கம் செல்வதற்கு தொழுகைதான், தொழுகை என்ற வணக்கத்தை தான் நபி அவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். இது தொழுகையின் முக்கியத்துவத்தை நமக்கு வந்து எடுத்துரைக்கிறது. இவ்வாறு ஒரு தொழுகையாளிக்கு இவ்வுலகிலும் சரி மறு உலகிலும் சரி அதிகமான கூலி இருக்கும் நிலையில தொழக்கூடிய சில சில அவங்களிலிருந்து விடுபடாத சூழ்நிலையுமே நம்ம பார்க்கிறோம். தொழுது கொண்டே மோசடியும் செய்கிறாங்க, வட்டி வாங்குகிறாங்க. இதற்கு காரணம் அவர் தொழுகையை வந்து ஒரு சடங்காக தான் பார்க்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற எண்ணத்தில் நம்முடைய தொழுகை வந்து இருக்கணும். அல்லாஹ் வந்து தொழுபவருக்கு ஒரு எச்சரிக்கை விடுகிறான். ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தனது தொழுகையில் கவனமற்று தொழுபவருக்கு கேடுதான் என்று அல்லாஹ் வந்து கூறுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஹ் ஃபஜ்ர் இஷா தொழுகைகளை விட நையவஞ்சவர்களுக்கு மிகவும் சுமையான தொழுகை வந்து வேறு எதுவுமே இல்லை என்று கூறினார்கள். அந்த இரண்டு தொழுகையில் இருக்கிற சிறப்பை வந்து அவங்கள அறிஞ்சாங்கன்னா தவழ்ந்தாவது அந்த தொழுகைக்கு வந்து சேர்ந்துடுவாங்க என்று நபி அவர்கள் கூறினார்கள். மேலும் சுபு தொழுகையில சோம்பல் காட்டுபவர்களை நயவஞ்சவர்களுக்கு ஒப்பிட்டார்கள். ஒரு அடியானிடத்தில் மறுமை நாளில் முதன் முதலாக அவனுடைய அமல்கள் சம்பந்தமாக விசாரிக்கப்படுவது தொழுகையை பற்றி தான். அது சரியானால் அவன் வெற்றி அடைந்து விடுவான், அது தவறினால் அவன் நஷ்டமடைந்து விடுவான். கடமையான தொழுகையை ஒருவர் விடுவது அவரை நரகத்துல கொண்டு சேர்க்கறதுக்கு அந்த ஒரு காரணமே அவருக்கு போதுமானதா இருக்கும். ஒரு மனிதரின் தலை நசுக்கப்படுவது நபி ஸல்லல்லாஹு